கோதையை தான் எங்க சென்றாலும் பெரியாழ்வார் எடுத்து போக ஆரம்பிச்சார். தான் கைங்கரியம் செய்யும் எல்லா இடத்துக்கும் கோதையை எடுத்துன்னு போக ஆரம்பிச்சார். காலம்புல விடியற்காலை எழுந்து நந்தவனத்திலேருந்து எல்லா பூக்களையும் எடுத்து மாலை தொடுப்பார் பெரியாழ்வார். இப்போ கோதையும் உட்கார்ந்து தன்னோட பிஞ்சு கைகளால் வண்ணங்களை அழகா மாத்தி மாத்தி எடுத்து கொடுத்து பூ கொடு பூ தொடுக்க உதவி செய்வாளாம். அப்பவே தன்னோட கைங்கரியத்தை ஆரம்பிச்சுட்டா கோதை. அப்புறம் வடபெரும் கோயிலுக்கு போய் வடபத்திர சாய்க்கு அந்த மாலைகளை கொடுத்து அங்க சில கைங்கரியங்களை செய்து விட்டு வருவார். எல்லா இடத்துக்கும் கோதையை கூட்டின்னு போறதுனால கோதையும் அப்பா செய்து வர கைங்கரியத்தை பார்த்து பார்த்தே வளர்ந்தார். பெரியாழ்வாரும் கோதைக்கு கண்ணனோட கதைகளை சொல்லி சொல்லியே வளர்த்தார். இப்படி கண்ணன் கதைகளை கேட்டுட்டே இருக்கிறதுனால கோதையின் சிறந்த நண்பனாவே கண்ணன் ஆயிட்டான். தன்னோட வீட்டுல ஒரு அறையில கண்ணனுக்கு பிடிச்ச எல்லா சாமான்களை வைத்து கண்ணன் அங்க வர மாதிரி உருவகப்படுத்திட்டு தானே விளையாடுவாளாம். கண்ணனுக்கு பிடிச்ச புல்லாங்குழல், வெண்ணெய், பால், தயிர், மயில் பீலி, மாடு, கண்ணு பொம்மைலாம் வச்சு கண்ணன் அங்க வரதாவும் தன்னோட விளையாடுறதாவும் தன்னோட உற்ற தோழன் கண்ணன் தான்னு விளையாட ஆரம்பிப்பாளாம். இது மட்டும் இல்லாம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற தன்னோட தோழிகள்கிட்டையும் கண்ணனோட புராணங்களை தான் எப்போதும் பேசிட்டு இருப்பான். கண்ணா அப்படி செய்வான், இப்படி பண்ணுவான், இப்படி வந்தான்னா எல்லாரையும் மயக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். ஒரு தோழி ஒரு நாள் கேட்டாலாம், என்ன எப்ப பாரு கண்ணன் கண்ணன் அவன் புராணத்தையே பார்த்துட்டு என்ன, அந்த கண்ணன் வந்துட்டா உலகமே மாறிடுமா என்ன, தலைகீழ மாறிடுமா என்ன அப்படின்னு கேட்டாலாம். அதற்கு கோதை சொன்னாள், ஆமா, கண்ணன் வந்தா சும்மாவா, அவன் மட்டும் அந்த குழலை ஊசினானா மாடுகள் மயில் மனுஷன் மட்டும் மயங்க மாட்டா, கொடி செடி எல்லாமே மயங்கும், நதி துள்ளி துள்ளி ஓடுமா, முல்லைகள் தன்னோட பேசிக்குமா, இருப்ப கண்ணன் வரப்போறான் அவனோட தலையில போய் நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு பேசுவான். தென்றலே குழஞ்சு குழஞ்சு வீச ஆரம்பிக்குமா. அப்படியா, கண்ணன் வந்தா என்னெல்லாம் நடக்கிறதுன்னு பார்க்கலாமா? கண்ணன் வருகின்ற நேரம், கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு கொழித்தது பாரும். கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு கொழித்தது பாரும். அந்த கானத்திடை மோனக்குயில் ஓசை இணையான தரமான குழலிசை கேளும். தரமான குழலிசை கேளும். போன ஆவியெல்லாம் கூட மீளும், போன ஆவியெல்லாம் கூட மீளும். தரமான குழலிசை கேளும். போன ஆவியெல்லாம் கூட மீளும், போன ஆவியெல்லாம் கூட மீளும், போன ஆவியெல்லாம் கூட மீளும். சல்ல சலனமிட்டோடும் சல்ல சலனமிட்டோடும் நதி பாடும் வனம் தங்கி தங்கி சுழன்றாடும். சல்ல சலனமிட்டோடும் நதி பாடும் வனம் தங்கி தங்கி சுழன்றாடும். நல்ல துதி பாடிடும் அடியார் அவர் மனமானது இது போல துள்ளி துள்ளி குதித்தோடும். புகழ் சொல்லி சொல்லி இசை பாடும். துள்ளி துள்ளி குதித்தோடும் புகழ் சொல்லி சொல்லி இசை பாடும். கண்ணன் நகை போலே முல்லை இணை இல்லை என்று கண்டதும் வண்டொன்றும் வரலை. கண்ணன் நகை போலே முல்லை இணை இல்லை என்று கண்டதும் வண்டொன்றும் வரலை. இது கனவோ அல்ல நனவோ, இது கனவோ அல்ல நனவோ என கருதாதிருமனவே ஒரு காலமும் பொய் ஒன்றும் சொல்லேன். ஏன் காலமும் பொய் ஒன்றும் சொல்லேன். நீங்கள் கண்ண நன்றி வெறியுள்ளே, எங்கள் கண்ண நன்றி வெறியுள்ளே, எங்கள் கண்ண நன்றி வெறியுள்ளே.
தாழை மடல் நீத்து நோக்கும், தாழை மடல் நீத்து நோக்கும், முல்லை பார்க்கும், என்ன சௌக்கியமா என்று கேட்கும். தாழை மடல் நீர்த்து நோக்கும், முல்லை பார்க்கும், என்ன சௌக்கியமா என்று கேட்கும். அட மொழி பேசிட இதுவோ பொழுதெனவோ அதோ வருமாதவன் முத்து மூடிதனில் சேர்வோம், அங்கே மெத்த மெத்த பேசி நேர்வோம். மொழி பேசிட இதுவோ பொழுதெனவோ அதோ வருமாதவன் முத்து மூடிதனில் சேர்வோம், அங்கே மெத்த மெத்த பேசி நேர்வோம், அங்கே மெத்த மெத்த பேசி நேர்வோம், அங்கே மெத்த மெத்த பேசி நேர்வோம். கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு கொழித்தது பாரும், தென்றல் கண்டு கொழித்தது பாரும். இது கண்ணன் வருகின்ற நேரம், தென்றல் கண்டு கொழித்தது பாரும். இது தென்றல் வருகின்ற நேரம், இது கண்ணன் வருகின்ற நேரம்.